Hello friends, welcome back to my channel. என்னடா எப்பயுமே வந்து ஆடியோ மட்டும் கொடுத்துட்ருக்காளே, இன்றைக்கி நேரில் வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிருக்கு, கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் ஆயிருக்கு. கண்டென்ட்ஸ் வந்து கன்சிஸ்டன்சியாக நான் போடாதது, வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கண்டென்ட் தான், but very very useful content தான் நம்ம சேனலில் இருக்குது. இனி கூட அப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் என் சேனலுக்கு வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுறவங்களுக்கும் எல்லாத்துக்குமே என்னோட ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் எப்பயுமே வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆடி மாதம் வந்தாலே அடுத்தடுத்து விசேஷங்கள் தான். விசேஷங்களுக்கு பஞ்சமே இருக்காது. அதே மாதிரி வேலைகளும் நிறைய இருக்கும். வழக்கம் போல் முந்தின நாள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறதை போல் கிச்சனையும் வந்து சுத்தம் பண்ணியாச்சு. நம்ம சேனல்லே வந்து கிச்சன் டீப் க்ளீனிங் ரொட்டீன் இருக்குது, பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பூஜை பாத்திரங்கள், அதாவது சில்வர் வெசல்ஸை வந்து ஈஸியாக சுலபமாக எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படின்றத காட்டியிருக்கேன். ஒரு பெரிய பாத்திரத்தில் நல்லா ஃபுல்லாக தண்ணி நிரப்பிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, மூணு டேபிள் ஸ்பூன் தூளுப்பு. இதுக்கு பதிலாக நீங்கள் கல்லுப்பு கூட பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலை வந்து ஒரு மூணு துண்டு போல் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மலாக சூடாக இருக்கிறதுக்காக இதை மேலே சுற்றி தருவாங்க இல்லையா, அந்த அலுமினியம் ஃபாயில் தான். இதை நம்ம தனியாக கேட்டாலே வந்து கடைகளில் கிடைக்கும். இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பூஜை பாத்திரங்கள்லாம் ஒவ்வொன்றா வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி எந்த கலரில் இருக்குது, வெளியே எடுக்கும் போது எந்த கலரில் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நம்ம எண்ணெய் ஊற்றி வெ வைக்கிற விளக்குகளை மட்டும் வந்து துணியை வச்சு எண்ணெய் பிசுடெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துக்கணும். தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியில் அந்த பாத்திரத்தில் எவ்வளோ பத்துதோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் பாயில் ஆனால் போதும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு பக்கத்துலேயே ஒரு பெரிய பாத்திரத்தில் பச்சை தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அதுக்குள்ளே வந்து ஏதாச்சும் இடுக்கிய வச்சு அந்த பூஜை பொருட்களெல்லாம் வந்து எடுத்து அந்த பச்சை தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்கிறதுனால நம்ம கை வச்சு எடுக்க முடியாது. இந்த மாதிரி எதனா ஒரு பிடிப்பை வச்சு எடுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வெளியே எடுக்கும் போதே தெரியும், நான் உள்ளே போடும் போது எப்படி இருந்தது, வெளியே எடுக்கும் போது எவ்வளோ வந்து நிறம் மாறி இருக்கு அப்படின்றத பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி பச்சை தண்ணியில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற விம் லிக்விடோ இல்லை நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற சோப்பை வச்சு தேய்ச்சாலே போதும். ரொம்ப தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வந்து தேய்ச்சாலே போதும். பல பலன்னு வந்து சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். அந்த பாத்திரங்கள்லாம் வாஷ் பண்ணுறதுக்குள்ளே மீதி இருக்கிற பாத்திரத்தையும் நான் அந்த மாதிரி தண்ணியில் வந்து டிப் பண்ணிக்கிறேன். இதை டிப் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பாயில் பண்ணுற நேரத்தில் நம்ம அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், சிங்கில் அடியில் பூஜை சாமான் கழுவுறதுனால ஒரு தட்டு வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற லிக்விடோ இல்லை எந்த சோப்புனாலும் வச்சு தேய்ச்சாலே போதும். ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்க தேவையில்ல, லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிங்கனாலே போதும். தேய்ச்சிட்டு நார்மலாக நீங்கள் டேப் வாட்டரில் வாஷ் பண்ணாலும் சரி, இல்லை நல்ல தண்ணி பயன்படுத்தினாலும் சரி, சூப்பராகவே க்ளீன் ஆகிடும். நம்ம வீக்லி ஒன்ஸ் வாஷ் பண்ணோம்னா இந்த அளவுக்கு வந்து கலர் மாற சான்ஸ் இல்லை. பட் வாஷ் பண்ணி ரெண்டு வாரம் அந்த மாதிரி தவறிடுச்சு, இல்லை கொஞ்சமாக சில பாத்திரங்கள் மட்டும் வச்சுட்டு விசேஷமான நாட்கள் மட்டும் வந்து எடுத்து பயன்படுத்துகிறவங்க இருப்பாங்க. அப்படி எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கும் இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நார்மலாகவே நம்ம வெள்ளி பாத்திரங்கள் பயன்படுத்தாமல் சுற்றி வச்சுருந்தோம்னாலே வந்து கலர் மாறுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அப்படி என்னதான் கலர் மாறி இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தி பாருங்கள். அப்படி வச்ச வெள்ளி பாத்திரங்களில் நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடையில் விற்கிற சில்வர் வாஷ் பண்ணுறதுக்குன்னே வர லிக்விடை தான் வந்து பயன்படுத்தி கழுவுனேன். அது பார்த்தீங்கன்னா வந்து கையில் வந்து ரொம்ப எரிச்சலாகவும் அந்த கெமிக்கலோட ஸ்மெல்லுமே வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. இது எந்த வகையான கெமிக்கலும் பயன்படுத்தாமல் வாஷ் பண்ணுறதால நம்ம கைக்குமே எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி எந்த ஒரு ஸ்மெல்லுமே வரலை. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் தொடச்சதுக்கப்புறம் வெள்ளி பாத்திரங்கள் மேலே திருநீரை வந்து பூசி வச்சோம் அப்படின்னா இப்போ எப்படி வைக்கிறோமோ அடுத்த டைம் வாஷ் பண்ணும்போது அதே மாதிரி இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் எல்லா பெண்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணியில் பட்ட இடம் எப்படி இருக்குது, தண்ணியில் படாத இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நம்ம இதில் போடும்போது தண்ணியில் ஃபுல்லாக மூழ்கிற மாதிரி இருந்தால் தான் வந்து அதோட எஃபெக்ட் நல்லா இருக்கும். எல்லா பாத்திரத்தையுமே வந்து நான் எடுத்து வாஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன். அந்த தண்ணி எப்படி இருக்குது, அலுமினியம் ஃபாயிலில் எவ்வளோ அழுக்கு ஒட்டி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பாருங்கள், அலுமினியம் ஃபாயில் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது, கருப்பாக இருக்குது அப்படின்றது. வீட்டில் மற்ற வேலையும் செஞ்சுட்டு பூஜை பொருட்களையும் வந்து அழுத்தி தேய்ச்சா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றது தெரியும். அடுத்த டைம் வாஷ் பண்ணும்போது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி க்ளீன் ஆச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பிக்சர் பார்த்தாலே தெரியும். முந்தின நாளே வந்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு காலையில் பிள்ளையார் பூஜையும் பூவெல்லாம் போட்டுட்டு சமையல் வேலைலாம் வந்து பார்க்கறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும்.
ஆடி வெள்ளிக்கிழமை எல்லா வெள்ளிக்கிழமையும் ஸ்பெஷல். ஏதாச்சும் ஒரு வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து புடவைய வந்து படைச்சிட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சி படையல் போட்டு இந்த மாதிரி சாமி கும்பிடுறது ரொம்ப விசேஷம். பாப்பாவுக்கு அன்னைக்கு ஸ்கூல் இருந்ததால் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு பாப்பா கரெக்டாக ஸ்கூல்லேருந்து வந்ததும் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டு முடித்தோம். படையல் பார்த்தீங்கன்னா நார்மலான சக்கரை பொங்கல், மசால் வடை, வெள்ளை சாதம், பருப்பு, முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அவரைக்காய் பொரியல். இது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம்னாலே கூழ் தானே, கூழ் வச்சு அம்மனுக்கும் வச்சு படைச்சு முடிச்சாச்சு. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.
Thank you.